நமச்சிவைய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு மார்கழி மாதம் 11வது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய 11வது பாசுரம், திருவெம்பாவையினுடைய 11வது பதிகம், அதனுடைய விளக்கம், அவை அனைத்தையுமே நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய 11வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற 11வது பாசுரம். கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கறப்பவன் அந்த கண்ணன். தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போராடும் தன்மையுடையவன், வீரமிக்கவன், மாசுமருவற்றவனுமான கோபாலனை தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே, அந்த புற்றிலே இருக்கின்ற பாம்பின் படத்தை போன்ற சிறிய இடையை உடைய மயில் போன்ற அழகியவளே, சுற்றுப்புறத்திலே இருக்கின்ற எல்லா தோழியரும் உன்னுடைய வீட்டு வாசலிலே வந்து கூடிவிட்டார்கள். அவர்கள் மேகவண்ணனாகிய அந்த கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் அசையாமல் பேசாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு அந்த தோழியை எழுப்புறாங்க நீராடுவதற்காக. நாமளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், இவ்வளோ நேரம் எழுப்பியும் எழுந்திருக்கல அப்படின்னா நம்ம விட்டுட்டு நாம் நீராட போயிருப்போம். ஆனால் பக்திக்கு அது அழகல்ல. பிறரை விட்டு விட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. எல்லோருமா சேர்ந்து தான் இறைவனை நாட வேண்டும், அவனுடைய புகழ் பாட வேண்டும். அப்போதான் நமக்கு அந்த அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். இதனால தான் கூட்டு பிரார்த்தனைக்கு கூட மகத்துவம் அதிகம். அனைவரும் ஒற்றுமையோடு தான் அனைத்து காரியங்களிலும் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த பாடல் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் உணர்த்துகின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய 11வது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரலல் போல் செய்யா வெண்ணீரு ஆடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயானி ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற 11வது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபெருமானினுடைய அடியவர்களாக நாங்கள் வண்டுகள் மொய்க்கும் மலர்களை கொண்ட குளத்திலே முகேர் என்று சப்தம் எழுப்பி குதித்து தண்ணீரை குடைந்து நீந்தியபடியே உன்னுடைய திருவடிகளை எண்ணி பாடிக்கொண்டிருக்கின்றோம்.
வருஷா வருஷம் இந்த பாவை நோன்பையும் நிறைவேற்றி கொண்டுதான் வருகின்றோம். அது உனக்கும் தெரியும். சிவந்த நெருப்பை போன்றவனே, உடலெங்கும் திருநீறு அணிந்தவனே, செல்வத்திற்கு அதிபதியே, சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களையும் உடைய பார்வதி தேவியின் மணாளனே, ஐயனே, நீ இந்த உயிர்களை ஆட்கொண்ட போதும் அவை என்னவெல்லாம் நன்மை அடையுமோ அவ்வளவு நன்மையையும் அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடினாலே எங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இந்த பேரின்ப நிலை மறைந்து விடாமல் இருப்பதற்கு நீ என்றென்றும் அருள் செய்ய வேண்டும். இந்த உலகத்திலே எல்லா உயிர்களையும் தான் இறைவன் ஆட்கொள்கின்றான். ஆனால் மானிட பிறவியாகிய நமக்கு மட்டும்தான் நாக்கு படைத்திருக்கின்றான். பாடுகின்ற வகையிலே வாயை கொடுத்திருக்கின்றான். பேசுறதுக்கு முடியலை, ஊமையாயிட்டோம் அப்படின்னாலுமே மனதிற்குள்ளே படிக்கும் திறனை கொடுத்திருக்கின்றான். அதனால் கிடைத்ததற்கு அரிய இந்த மானிட பிறவியை பயன்படுத்தி நீராடும் போதும் உண்ணும் முன்பும் உறங்கும் போதும் நமச்சிவாய நமச்சிவாயன்னு அவனுடைய திருநாமத்தை சொல்லி பிறப்பற்ற நிலையை அடைய வேண்டும் அப்படிங்கிறதை இந்த பாடல் மூலமாக மாணிக்கவாசக பெருமான் உணர்த்துகின்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.